Village Dictionary வணக்கங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, வேலை இருக்குது. ஒரு பெரிய மில்லியனர் வந்து கழுதை பண்ணைக்கு வரதா சொல்லியிருக்காரு. அதுக்காக ஞாயிற்றுக்கிழமை நான் பண்ணையில் தான் இருக்கேன். இருந்தாலும் அங்கேயே உட்காந்துருந்தேன். நல்லா தான் இருந்துச்சு. தனியாக எங்கேயாவது உட்காந்துருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தேன். இந்த இடத்துல உட்காரும்போது நிறைய நான் ஃபீல் பண்ணுறேன். எப்படின்னா, ஒரு நல்ல காற்று கிடைக்குது. இங்கே பாருங்க, நான் உட்காந்துருக்கிற இடத்துல பாருங்களேன், மரத்தில் வந்து ஒரு என்னது ஒரு சொம்பை சொருகி இருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்னது ஒரு குடத்தை, பிளாஸ்டிக் குடத்தை சொருகி இருக்காங்க. எவ்வளோ அருமையான விஷயம். மேலே வந்து பார்த்திங்கன்னா வெறும் மூட்டை மூட்டையாக இருக்குங்க. அந்த மூட்டையில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க, இந்த மூட்டையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? திருப்பி தான் காட்டணும். இந்த மூட்டையில் என்ன இருக்குன்னா, மாடு குட்டி போட்டுச்சுன்னா மாடு கன்று போட்டுதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து வில்லேஜில் ஒரு பொக்கிஷம். காலங்காலமாக வந்து இந்த கழிவு இருக்குல்ல, அந்த அந்த மாடு குட்டி போனதுக்கப்புறம் அந்த கழிவு இருக்கும். அந்த கழிவை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஒரு சாக்கில் கட்டி இங்கே கொண்டு வந்து கட்டிடுவாங்க. ஏன் அப்படி கட்டுறாங்க அப்படிங்கிறது இன்னும் எனக்கும் தெரியாது. நீங்கள் சொல்ல தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இதை பற்றி சொல்லுங்கள். இதை பற்றி நான் படிக்கணும். படித்தா தான் ஒரே ஐடியா. அது பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா சில குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மரங்களில் தான் அவங்க கட்டுறாங்க. ஏன்னு எனக்கு தெரியல. வாங்க, பரவாயில்ல, இருக்கட்டும். இது காலையில் பார்த்தது. நான் வந்து அப்படியே நடந்துகிட்ருக்கேன். நல்லா தான் இருக்குது. காலையில் ஒரு அமைதியாக டிவி பார்க்காம செல்ஃபோனை நோண்டாமல் அப்படி நடக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு சாந்தமாக இருக்குது எனக்கு. ஒரு சாந்தமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான ஒரு சூழல் இருக்குது. நல்லா இன்னைக்கு வெயில் வேறு இல்லை, நல்லா ஒரு காற்று கிடைக்குது, ஒரு அருமையான காற்று கிடைக்குது. அப்படியே ஜாலியாக அப்படியே நடந்துகிட்ருக்கேன். ஏன்னா எல்லாத்துலேயும் வந்து இங்கே எல்லாமே கல் ஊனிட்டானுங்க. இங்கே பாருங்க, தெரியுதா? பிளாட்டு போட்டு கல் ஊனிட்டாங்க. இது இன்னொரு 10-15 வருஷம் கழிஞ்சு பார்த்தீங்கன்னா, 10 வருஷம் அதிகபட்சமாக போனால் எல்லாமே வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா வீடாயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறையா பறவைகள் போகுது பாருங்களேன், நிறைய பறவைகள். நான் காலையில் என்ன என்ஜாய் பண்ணுறனோ அதை உங்களுக்கு காட்டுறேன். நிறைய பறவைகள் போகுது பாருங்கள். யாருக்கு கிராமங்களில் வந்து டவுனில் இருக்கவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு வந்து பெரியவங்களுக்கு கூட தெரியாது இது என்ன மண்ணுன்னு தெரியுமா? செக்கச்சவேன்னு இருக்குது பாருங்கள். நிறைய 80% டவுனில் தான், கிராமத்தில் தான் இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து செம்மண். ஒரு காலத்தில் இதை வச்சு தாங்க வீடு கட்டுவாங்க. சின்ன வயசில் வந்து என்னோடய வீடு கூட நாங்கள் இதை வச்சு கட்டினோம். எங்கள் வீடு அப்போ கட்டும்போது வந்து நான் 4ஆம் கிளாஸ் படிக்கிச்சேன். இப்போ எனக்கு 52. 4ஆம் கிளாஸ் ஒரு 5 5 7 8ஆம் கிளாஸ் 8 வயசு இருக்கும்போது ஒரு 45 வயசு 47 வயசுக்கு முன்னாடி, 45 வருஷத்துக்கு முன்னாடி 2000 ரூபாய்க்கு வீடு கட்டணும்.
எவ்வளோக்கு? 2000 ரூபாய்க்கு வீடு கட்டணும். ஆமாம், இப்போ வந்து அந்த வீடு கட்டுறதுக்கெலாம் இப்போ ஆள்லாம் கிடையாது. அந்த கூரை வீடு கட்டுறதுக்கெலாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அது செம்மண் வீடு கட்டுறதுக்கெலாம் இப்போல்லாம் ஆள்லாம் கிடையாது. ஏன்னா கொத்தனார் சித்தாள்லாம் கிடைக்கிறதெல்லாம் கம்மி. டவுன்லலாம் பார்த்தீங்கன்னா இப்போ திருச்சி போன திருச்சி கோயம்புத்தூர்லாம் ஒரு ஆளுக்கு 1800லேருந்து 2000 ரூபா அந்த கொத்தனாரே வாங்குறாங்க. உங்களுக்கு கேட்குதா? குருவி, கிளி, இது சவுண்டெல்லாம் உங்களுக்கு கேட்குதா? எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நிறைய பேர் உங்களுக்கு பனை மரத்தை பற்றி பேசும். பனை வந்து ரொம்ப ஒரு முக்கியமான மரம். அந்த மரத்தில் வந்து பல வாழ்க்கைகள் குடும்ப குடும்பமாக அதுக்காக ஒரு பனை ஏரிங்கன்னு ஒரு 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 இனமே இருந்துச்சு. அதை மட்டும் நம்பி அந்த குடும்பங்கள் வாழ்ந்துட்டு இருந்தது. அதெல்லாம் வந்து இப்போ பாருங்கள், ஒரு பனை மரத்துக்கு தான் கூட்டிகிட்டு போகிறவங்கள எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். என்னடா பனை மரத்தை காட்டுறீங்கன்னா பாருங்க, நம்ம உண்மையான சில விஷயங்களை நம்ம பார்க்க மாட்டோம். வாங்க, இது எல்லாம் என்ன காட்டுன்னு சொல்லுங்கள். எல்லாம் வந்து நான் சொன்னது தான். என்னது? ஆவாரம் பூ தான். எப்படி இருக்கு? இதை அரைச்சி ஒரு குடி குடிச்சோம்னு வைங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது தான். இப்போ வாங்க பாருங்க, இப்போ பனைமரத்தை காட்டியாச்சு. இந்த பனைமரம் ஆனா பெண்ணான்னு செக் பண்ணலாம் வாங்க. நல்லா அருமையாக இருக்குங்க. அப்படியே சிங்கம் மாதிரி நிற்குது பாருங்க இந்த பனைமரம். அதுலேருந்து விழுகிற ஒவ்வொன்றுமே ஒரு காலகட்டத்தில் விரவுக்கு போகுங்க. வீட்டில் இருந்து விரவு இப்போ எல்லாமே இங்கே. ஐயோ செம்மடா. ஒரு இங்கே பாருங்க, காலுக்கடியிலேருந்து ஒரு பறவை போகுதுங்க, போயிடுச்சு. இந்த மாதிரி காட்டுக்கு வந்தால் தான் கிடைக்கும். இங்கே பாருங்க, அருமைங்க. தெரியுதா எப்படி இருக்கு? அதுலேருந்து விழுவுற எல்லாமே உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு கூடு நினைக்கிறேன், கீழே விழுந்துருச்சு. இங்கே பாருங்க, இந்த மரம் எனக்கு தெரிஞ்ச ஆண் மரங்க. இது ஆணா பெண்ணா? இதில் வந்து நொங்கெல்லாம் வராது. இது ஆண் மரம், ஆண் பனை மரம். யாராவது எனக்கு தெரியுமா? உங்கள் யாருக்காவது தெரியுமா ஆண் பனை மரம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? எப்படி இருக்கு பாருங்க. வாங்க, இதில் ஆக்சுவலாக எல்லாமே அதோட வர்ற இதெல்லாம் வந்து விரவுக்கு நல்லா போகும். இது வந்து ஒரு காலகட்டங்களில் வந்து வீடு கட்டுவாங்க. இது கூரை போடுவாங்க, பனை ஓலை வச்சு வீடு கட்டுவாங்க. வாங்க, எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு எனக்கு இன்றைக்கி நடக்கிறதுக்கு. ஆண்டவன்ட்ட டெய்லி வேண்டிக்கிறேன், டெய்லி ஒரு 2 மணி நேரமாவது நடக்கணும், ஏதாவது உடற்பயிற்சி பண்ணணும், அது ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறேன். மனசு ரொம்ப அமைதியாக இருக்குங்க. இப்போ ரொம்ப நடக்கும்போது தனியாக தான் நடக்கிறேன், ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு 4 பேர் சேர்ந்து நடக்க நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி தனியாக நடக்கிறதும் அருமையாக தான் இருக்கும்.
நிறைய பையனுங்க வந்து அப்படியே வந்துட்டுருக்கானுங்க பாருங்க. பாருங்க, பையனுங்க வந்துட்டுருக்கானுங்க. எங்கே கிளம்பிட்டானுங்க? குளிச்சுட்டு எங்கேயோ கிளம்பிட்டானுங்க பாருங்க. கையில் என்னென்னமோ வச்சுருக்கானுங்க, அரிசி வச்சுருக்கானுங்க நினைக்கிறேன். என்னென்னு தெரியல. கேட்கலாம். எல்லோரும் எங்கே கிளம்பிட்டீங்க? வேப்ப?
வேப்பங்க
ஓ அப்படியா? ஒரு கிலோ எவ்வளவு?
ஒரு கிலோ 200 300 வரணும்.
தெரிலண்ணே. அவ்வளோலாம் வராதுண்ணே.
ஆ, அவ்வளோலாம் வராது.
70 ரூபா வருண்ணே.
ஆ, இல்லை, எல்லோரும் எது கிளம்பிட்டீங்க?
70 ரூபா வரும், இல்லை 50 ரூபா வருண்ணே. வேப்பங்க பொறுக்க
எத்தனை மணி வரை பொறுக்குவீங்க?
நாங்கள் சும்மா 1 மணி வரையும் பொறுக்குவோம்.
ஒரு மணி வரைக்கும் பொறுப்போம்.
சாப்பிட்டீங்களா காலையில்?
ஆ, இன்னும் சாப்பிடல.
இன்னும் சாப்பிடல.
ஏன்?
பொறுக்கிட்டு போய் சாப்பிடுவோம்.
என்ன சாப்பாடு இன்னைக்கு உங்கள் வீட்டில்?
குழம்பு சாப்பிடலாம். இன்னைக்கு கறி வெட்டுறோம் நாங்கள்.
என்ன குழம்பு? ஓ, என்ன கறி?
ஆட்டுக்கறி.
ஒரு கறி, ஒரு ஆடை பிடிச்சி வெட்டிடுவீங்களா?
ஆ,
எல்லாம் பிரிச்சுக்கிடுவீங்க. அது என்னது உள்ள?
வேப்பங்கண்ணா.
குளிச்சிங்களா இதுக்குள்ளையா?
ஆ ஆ
சூப்பர் சூப்பர், என்ஜாய் பண்ணுங்க. ஸ்கூல் போகிறீங்களா இல்லையா?
போகிறோண்ணே.
எங்கே?
சிந்தாம்பேட்டி ஸ்கூலு.
ஓ, என்ன படிக்கிறீங்க?
நான் 9வது படிக்கிறேன்.
நான் 8வது படிக்கிறேன்.
நீ நீ
நான் 8வது. நான் 7வது படிக்கிறேன். நான் 9வது.
சூப்பர். உங்களுக்கு என்ன சாப்பிட பிடிக்கும்?
என்ன
கறி குழம்பு. அப்போ இன்னைக்கு கறி குழம்பு தான். ஓகே, ஜாலி, பாய், போயிட்டு வாங்க. அப்போ பயலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க இந்த தொட்டிய நாய்க்கர்கள்னு சொல்லுவாங்க. பயலு எல்லாமே வந்து வேப்பங்கொட்டை பொறுக்க கிளம்பிட்டானுங்க. இந்த மாதிரி நடக்கும்போது இந்த கிராமங்களில் நிறைய பேரை நம்ம சந்திக்கலாம். நம்ம ஊர்லேயே எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பாருங்க. எப்படி இங்கேயும் பையனுங்க வரானுங்க பார்க்கலாம். இவனுங்களும் வந்து பார்த்திங்கன்னா வேப்பங்கொட்டை பொறுக்க கிளம்பிட்டானுங்க. எங்கே 3 பேரும் கிளம்பிட்டீங்க? எவ்வளோ ஒரு கிலோ போகும்?
கிலோ டப்பா 15 ரூபா, ஒரு 45 ரூபா.
எடுத்துகிட்டு போயிடுவாங்களா? காலைல சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
நான் சாப்பிடல.
ஏன்?
வேப்பங்காட்டை பொறுக்கிட்டே சாப்பிடணும்.
என்ன சாப்பாடு இன்றைக்கி உங்கள் வீட்டில்?
தெரியல.
கறி குழம்பா?
தெரியலண்ணா.
இது ஆடு வெட்டுறதா சொன்னாங்க.
ஆமாண்ணா, ஆடு வெட்டு வாங்க.
ஆ, அப்போ நானும் வந்துடுறேன்.
ம்.
நீங்கள் வந்துடுண்ணா.
நான் அந்த எஸ்பிபட்டி இருக்குல்ல, சொரியம்பட்டி மேட்டில் தெரியுமா எஸ்பிபட்டி, அங்கேருந்து வரேன்.
ஆ ஆ சரி.
போயிட்டு வாங்க. இங்கே குளிச்சா ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா? இங்கே குளிச்சா ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா?
குளிச்சலாமாடா? நல்லா கூலிங்காக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. செம்ம இல்லை? ஐயோ அப்பா, வாவ், நல்ல ஜில்லுன்னு இருக்குது. குளிக்கலாமா? மணி எத்தனாச்சு? நானும் குளிக்கலான் இருக்கேன். ஓகே பாருங்கள், நான் வாக்கிங் வந்தேன். இந்த பையனுங்கெல்லாம் பார்த்துட்டு நானும் குளிக்கலான் இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மிக்க நன்றி. என்ஜாய். தண்ணியை பார்த்தோன்னா எனக்கு ஆசை ஆயிடுச்சு.